குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக மிதுனராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான குரு வக்ர பயிற்சி பலன்களை நம்ம இன்றைய பதிவின் மூலமாக பார்க்குறோம். நேயர்களே, நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோக்குள்ளே பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். இந்த குருவினுடைய வக்ர பயிற்சியானது எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லணும்னா, நம்ம லைஃப்ல வந்துட்டு நீங்கள் எந்த ராசி நட்சத்திரமா வேணா இருங்க, குரு வந்துட்டு சுபகிரகம். எந்த சுபகாரியங்கள் நடக்கணும்னாலும் குருவுடைய ஆசீர்வாதம் இருக்கணும். அப்போ உங்க ராசி லக்னத்துக்கு குரு சரியான இடங்கள்ல இருந்தா மட்டும்தான் உங்க குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்க முடியும். அப்படி நடந்தால்தான் அது நல்ல ஒரு நிகழ்ச்சியாக வந்துட்டு மாறும். அப்படிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த இந்த குருவினுடைய தன்மையை இந்த வக்ர, அதாவது வக்ர பயிற்சி என்னன்னா, நார்மலா குரு பயிற்சி வருதுன்றது வேற. ஆனா வக்ர பயிற்சின்றது வந்துட்டு குரு வந்து தன் இடத்திலிருந்து வேற இடத்துக்கு மாறுவது மட்டும் இல்லாம தன்னுடைய நிலையிலிருந்தும் வேறொரு நிலைக்கு மாறுவது வக்ர பயிற்சின்னு சொல்லுவோம். இப்ப இந்த வக்ர பயிற்சி அப்படின்றது பாத்தீங்கன்னா, சாதாரணமா போயிட்டு இருந்த குரு இப்ப வக்ரம் ஆயிட்டாரு. தலைகீழ் மாற்றம். வக்ரம்னா தலைகீழ் மாற்றம். சரி, ஓகே. இப்போ மிதுன ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த வக்ரம் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறதுன்றதை பார்ப்போம். முதல்ல இந்த வக்ரமானது நவம்பர் மாசம் பதினொன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இரவு ஸ்டார்ட் ஆகுது. இந்த வக்ர நிலையானது கிட்டத்தட்ட மார்ச் மாதம் இறுதி வரைக்கும் உங்களுக்கு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது நாட்கள் வந்து உங்களுக்கு இந்த வக்ர நிலையானது நடக்க போகுது. அப்போ இந்த வக்ர குரு என்ன பலன்களை கொடுப்பார்? மிதுனத்துக்கு கடந்த, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எடுத்துக்கிட்டீங்கன்னா மே மாசம் வரைக்கும் குரு பன்னெண்டுல இருந்தார். விரய குருவா வந்து சுப செலவுகளையும் நல்ல காரியங்களுக்காக கொஞ்சம் செலவையும் கொஞ்சம் வீட்டுல வந்துட்டு செலவு அதிகரிக்கிறதையும் கொடுத்துக்கிட்டு இருந்தார். கண்டிப்பா அந்த சில நல்ல நிகழ்வுகளும் நடந்திருக்கும். மே மாசத்துக்கு பிறகு இந்த செப்டம்பர் அக்டோபர் வரைக்கும் குரு உங்க ஜென்ம ராசியிலேயே ஜென்ம குருவாக இருந்தார். குரு உங்களுடைய ராசிக்கு பாதக அதிபதி. பாதக அதிபதி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நன்மை செய்ய மாட்டார். உபயலக்னங்களுக்கு ஏழுக்குரியவர் பாதகாதிபதியாக வருவாரு. இப்ப அந்த அடிப்படையில் குருவானவர் உங்களுக்கு பாதகாதிபதி. பாதகாதிபதியான குரு பத்தாம் இடத்தையும் நிர்வகித்து உங்களுடைய லக்னத்துல ஜென்ம ராசியில வந்து உட்கார்ந்து உங்களுக்கு ஆட்சி செய்யும் போது என்ன நடக்கும்? தொழில், ஆரோக்கியம் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப மந்தமா தான் போயிட்டு இருந்தது. சிலருக்கு சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள், தொல்லைகள்லாம் இருந்தது. ஆனா சுப நிகழ்ச்சி, கல்யாணம், சீமந்தம், சடங்கு இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களை நிறைய பேத்துக்கு நடந்தது, குடும்பத்துல நடந்தது. ஏன்னா குரு தன்னுடைய ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வையாக சுப நிகழ்ச்சிகளை குறிக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்தையும், ஐந்தாம் பார்வையாக பூர்வ புண்ணியத்தையும் பார்த்தார். அதனால இதெல்லாம் நடந்தது. சரி, இப்போ இந்த அக்டோபர் நவம்பர் மாதம் பதினொன்னாம் தேதிக்கு பிறகு வக்ர நிலையில போகக்கூடிய குரு பகவான் என்ன பண்ண போறார்? முதல்ல குரு உங்களுக்கு நன்மை செய்பவரா தீமை செய்பவரா? முதல்ல அவர் வந்து அவ்வளோ நன்மை செய்யக்கூடிய ஆட்கள் கிடையாது. ஏன்னா அவர் பாதகாதிபதி. பொதுவாக குரு மிதுனத்துக்கு வந்து கேந்திராதிபதி தான், இருந்தாலும் அவர் பாதகாதிபதி. ஸோ அவர் அவ்வளோ நன்மை செய்யற ஆள் கிடையாது. சரி, ரெண்டாவது அவர் என்ன மாதிரி இருக்காரு? வக்ர நிலைன்றது நல்லது செய்யக்கூடிய கிரகம் வக்ர நிலைக்கு போனுச்சுன்னா கெடுதல் செய்யும், சில கெடுதல்களை செய்யும். கெட்டது செய்யக்கூடிய கிரகம் வக்ர நிலைக்கு வந்தா சில நன்மையை செய்யும். இப்படி மட்டும் இல்ல, இது இன்னொரு மாதிரியும் பார்க்கலாம். நன்மை செய்யும் கிரகம் ஆனா ரொம்ப மெதுவா நன்மைகளை செய்யக்கூடிய கிரகம் வக்ர நிலைக்கு போனா திடீர்னு செஞ்சிடும். அதே தீமை செய்யக்கூடிய கிரகம் ஆனா வந்து உங்களுக்கு ரொம்ப ஆஹ் ஸ்லோவா தான், இப்ப சனி மாதிரி மந்தமா இருக்கும் அப்படின்னா டக்குன்னு செஞ்சிடும் வக்ரமாச்சுன்னா. ஸோ வக்ரம்ன்றது என்ன? தன்னுடைய நிலையிலும் மாற்றம், நல்ல செய்கிற கிரகம் தீயது, தீயது செய்கிற கிரகம் நல்லதுன்ற மாதிரி சில நேரங்கள்ல நிலையில் மாற்றம் இல்லாமல் செய்யக்கூடிய கால அளவிலையும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது வக்ரம் திடீர்னு. சரிங்களா? இதுதான். சரி, இப்போ என்ன மாதிரி விஷயங்கள்ன்றது இப்போ பார்ப்போம். மிதுனத்துக்கு ஏழுக்குரியவர் பத்துக்குரியவர் குரு. அவர் ரெண்டாம் இடமான கடகத்துல வக்கரமாயி அதி உங்களுக்கு உச்ச வக்கரமாயிருக்காரு. ஸோ குடும்ப உறவுகளால் சில சில அசௌகரியங்கள், குடும்ப உறவுகளால் சில மனக்கசப்புகள், சில செலவுகள், சில சங்கடங்கள் ஏற்படுது. ரெண்டாம் வீட்டில் வக்ரம் அடைந்திருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார். வேலையில கவனம் இருக்க, செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலையா இருந்தாலும் சரி, புதுசா போகக்கூடிய வேலையா இருந்தாலும் சரி, ஒரு தடவைக்கு பத்து தடவை நல்லா யோசிச்சு செயல்படுங்க. சில தவிர்க்க முடியாத சில நிகழ்வுகள், சில அசௌகரியங்கள் ஏற்பட்டா அதை வந்து நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அப்படி ஹேண்டில் பண்ணுங்க. யாரும் அவசரப்பட்டு இந்த டைம்ல வேலையை விட்டுட்டு நான் சொந்த தொழில் பண்றேன், கூட்டு தொழில் பண்றேன், இந்த மாதிரி வேலையை செய்யக்காது செய்யக்கூடாதீங்க. ஏன்னா அது வந்து உங்களுக்கு நஷ்டமாப்படும். திருமண உறவுகள் சட்டுன்னு இப்ப திருமணம் நடக்கும். மிதுனராசி லக்னக்காரங்களுக்கு திடீர்னு ஒரு வரன் வரும், திடீர்னு ஒரு சொந்தத்துல இருந்து ஏதோ ஒரு வரன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும், நடக்கும். மாங்கல்யஸ்தானத்துக்கு வக்கர குரு பார்வை, கொஞ்சம் கவனமா பார்த்து செயல்படணும். மாங்கல்ய பலம், ஆயுள் பலம் உள்ள பெண் அல்லது மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணணும் உங்க பெண் அல்லது மாப்பிள்ளைக்கு. சரி, இதே போல ஏழாம் இடத்திற்கு குருவின் பார்வை. ஆல்ரெடி கணவன் மனைவி உறவுகள்ல சண்டை போயிட்டு இருந்தது. ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை, ஏழாம் இடத்திற்கு குரு பார்வை கிடையாது. இந்த ஏழுக்கு உரியவர் அந்த எட்டாம் இடமான மாங்கல்ய ஸ்தானத்தை பார்க்கறதுனால ஆல்ரெடி சண்டை போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த டைம்ல வந்து சண்டை, அதாவது யாருக்கு, கணவன் மனைவிக்குள்ள சண்டை போயிட்டு இருந்தா அந்த சண்டை முடிவுக்கு வந்து சமாதானம், நன்மை கிடைக்கும். கூட்டு தொழில யாருக்கெல்லாம் பிரச்சனை வில்லங்கம் போயிட்டு இருக்கோ அது ஒரு முடிவுக்கு வரும். சிலருக்கு டிவோர்ஸ் கூட ஆகும். அது வந்து ஒரு அடுத்த நல்ல வாழ்க்கையின் தொடக்கமாக அமையும். சரிங்களா? சரி, அது அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து. திருமண விஷயங்கள்ல எந்த தோஷம் எந்த பிரச்சனை இருந்தாலும் இப்ப அந்த திருமண பிரச்சனைகள் தோஷங்கள் விலகி கல்யாணம் கழுத்துல தாலி ஏறுறதுன்ற மாதிரியான ஒரு அமைப்புன்றது உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். புரியுதுங்களா? ஸோ இந்த விஷயங்களை நீங்க பார்த்துக்கணும். இதுக்கு அடுத்தபடியா உங்களுடைய ராசிக்கு பத்துக்குரியவராக குரு வர்றாரு. தொழிலையும் பெரிய மாற்றங்கள் பெரிய அளவுல பார்க்கலாம். மாற்றம் செய்யணும்னாலும் இதுதான் டைமு.
வேலை விஷயத்துலையும் மாற்றம் செய்யணும்னா இந்த டைம் நீங்கள் வே மாற்றம் செய்யணும், செய்யக்கூடாது, செய்ய வேண்டாம்னு நினைச்சா கூட இப்போ மாற்றம் வந்துடும். சரிங்களா? அந்த நல்ல நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படும் வாய்ப்பு உண்டு. நீண்ட தூர பிரயாணங்களுக்கு சில வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம். தொண்டை பகுதி, பல்லு, வாய், இந்த எகிறுகள், ஈறுகள் இந்த மாதிரியான இடங்கள்ல கொஞ்சம் கவனம். சுத்த பல்லு அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நீங்க டக்குன்னு கொஞ்சம் அந்த பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் நீங்க ரெடி பண்ணிக்கிறது நல்லது. இந்த டைம்ல ரூட் கேனால் பண்றது, பல்லு மாத்துறது, பல்லுக்கு கிளிப்பு போடுறது, அதுக்கு ஒரு பத்தாயிரம் பஞ்சாயிரம் செலவு, அதெல்லாம் இப்ப பண்ணலாம். சரிங்களா? முகத்தை சீரமைக்கக்கூடியது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யலாம் இந்த டைம்ல. சரிங்களா? இயற்கையிலே தொண்டையில் அடிக்கடி புண்ணு வரக்கூடியவங்க, சூட்டு உடம்பு உள்ளவங்க, அல்லது வேற ஏதாவது பிரச்சனை தொண்டையில் உள்ளவங்க, அல்சர்ஸ், டான்சில்ஸ் இந்த மாதிரி இருக்கவங்களும் இப்போ கொஞ்சம் கவனமா இருக்கணும். உணவு விஷயத்துல கொஞ்சம் அதிக எச்சரிக்கையா நீங்க இருந்துக்கணும். சரிங்களா? இது இவர் வந்து தன காரகனா இருக்கிறனால பணம் கொடுக்கல் வாங்கல், அதுவும் குறிப்பா ஃபேமிலிக்கு பணம் கொடுக்கறதுல கவனம். பணம் கொடுக்கல் வாங்கல எச்சரிக்கை. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு இந்த டைம்ல எதிர்பார்க்காத சில இப்படியெல்லாம் கூட வருமான்ற மாதிரி பிரச்சனை வரும். ஸோ பார்த்துக்கோங்க. சரிங்களா? வார்த்தைகளும் கவனம். மற்றவங்ககிட்ட காசு விஷயமா பேசும்போது இல்லை நீங்க அப்படி சொன்னீங்க, இன்னைக்கு வந்து மாத்தி சொல்றீங்கன்ற மாதிரி வந்துடும். ஸோ ஒரு மூணாவது நபரை வச்சுக்கிட்டு பேசுறதோ ஒரு ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு பேசுறதோ ரொம்ப நல்லது. மற்றவர்களை பத்தி அவதூறோ அல்லது இல்லாத விஷயங்களோ இல்லை இருக்கிறதே கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்களோ நீங்க பேசும்போது உங்க எதிர்த்தரப்புல இருக்கவங்க அதை ரெக்கார்ட் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு பேசுங்க. ஏன்னா இப்ப நீங்க பேசக்கூடிய விஷயம் உங்க வார்த்தைகளால் செய்யக்கூடிய தவறுகள் உங்களுக்கு பின்னாடி ப்ரூஃபா வந்து பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? மற்றபடி தொழில் விஷயத்துல வந்துட்டு சொந்தமா தொழில் பண்றவங்களுக்கு கூட்டு இல்லாம சொந்தமா தொழில் பண்ண ஓகே, ஒன்றும் பெரிய பாதிப்புலாம் இல்லை. பணம்லாம் தேவைக்கு கொடுக்கல் வாங்கல்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்கோம், ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. பெரிய தொகை கொடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் கவனமா பண்ணணும். மற்றபடிலாம் வேற எந்த பிரச்சனையும் நல்லா இருக்கு. அதே மாதிரி கல்வி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் குரு வந்து ஒன்றும் பெரிய உங்களுக்கு வந்து பயங்கரமான பாதிப்பெல்லாம் ஒன்றும் ஏற்படுத்தலை. ஓகே தான். குரு வக்கரமா இருக்கனால ஞானம் கொஞ்சம் இதாகும். ஸோ படிப்புல கொஞ்சம் ஊன்றி படிக்க சொல்லுங்க, அவ்வளவுதான். ஆனாலும் புதன் நல்லா இருக்கனால பிரச்சனை இல்லை. சரிங்களா? அதே மாதிரி திருமணத்துல சுப நிகழ்ச்சி, கா தாலி ஏறுறது, அந்த மாதிரி விஷயங்கள் இப்போ இறங்கும். ஒரு நல்ல காரியம் நடக்கும். ஸோ அதனால நீங்க வந்து அதை நீங்க நல்ல ஒரு இந்த குரு வக்ர பயிற்சியினுடைய தன்மையை நீங்க எடுத்துக்கலாம். ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வேணும். இவ்வளவுதான். இந்த விஷயங்கள் தான் இந்த குரு வக்ர பயிற்சியில நீங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய ஏரியா. மற்ற இதை இதை இப்ப நான் சொல்லாத மற்ற ஏரியாஸ் இருக்குல்ல, அதெல்லாம் உங்களுக்கு கனெக்ட் ஆகாது குருவால், இந்த குரு வக்ர பயிற்சியால் வராது பிரச்சனை அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. சரியா? சரி, இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. முழுமையா பார்த்து நீங்க உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவை கருத்து பார்த்த உங்களுக்கு உங்க கருத்து என்னன்னு கீழே கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. ஏன்னா அப்பதான் மக்களுக்கு இது எந்த அளவுக்கு ஒத்து போகுது, என்ன ஃபீல் பண்றாங்க மக்கள்ன்றது தெரியும். ஸோ எழுதுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.